Praise the Lord. இந்த அருமையான வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். நம்மை தம்முடைய பாதையிலே வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் கூட அவர் நம்மை விசாரிக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார். நாம் தியானிக்கும்படியாக ரெண்டு தெசலோனிக்கேயர் நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது, ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது, ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு காரியங்களை பார்க்க. ஒன்று அக்கிரமத்தின் ரகசியம், அதாவது அந்தி கிறிஸ்துவின் ஆவி. ரெண்டாவது தடை செய்கிறவன் தேவ சபை என்று பார்க்கிறோம். இந்த அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்து கொண்டே இருக்கிறது. அந்தி கிறிஸ்துவின் ஆவி இப்போதே கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் தேவ சபை அதை தடை பண்ணி கொண்டிருக்கிறது. ஆகவே அதற்கு வெளிப்பட முடியவில்லை என்று பார்க்கிறோம். இதே அதிகாரத்தில் முதல் வசனத்தில் பார்க்கிறோம். அன்றியும் சகோதரரே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையும் நாம் அவரிடத்தில் சேர்க்கப்படுவதையும் குறித்து நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்வது என்னவென்றால் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய வருகையும் நாம் அவரிடத்திலே சேர்க்கப்படுவதையும் குறித்து சொல்லப்படுகிற காரியம். ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய நம்பிக்கை, நாம் எல்லாரும் தேவனிடத்திலே சேர்க்கப்படுவோம், நாம் எல்லாரும் பரலோக ராஜ்யத்திலே சேர்க்கப்படுவோம், நாம் எல்லாரும் கர்த்தரோடு கூட என்றென்றும் இருப்போம் என்கிறதுதான் நம்முடைய மேன்மையான எதிர்பார்ப்பு என்று பார்க்கிறோம். இதை நீங்கள் கேட்கும்போது ஒரு ஆவியினாலாவது வார்த்தையினாலாவது அல்லது எங்களிடத்திலிருந்து வந்ததாய் தோன்றுகிற ஒரு நிரூபத்தினாலாவது கிறிஸ்துவினுடைய நாள் சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டால் நீங்கள் சஞ்சலப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் சஞ்சலப்படக்கூடாது, நீங்கள் கலங்கக்கூடாது, நீங்கள் தைரியமாய் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லி தருகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த அந்தி கிறிஸ்துவை குறித்த ஆறாவது வசனத்தில், அவன் தன் காலத்தில் வெளிப்படும்படிக்கு இப்பொழுது அவனை தடை செய்கிறது என்னதென்று அறிந்திருக்கிறீர்களே. அப்ப அவன் தன்னுடைய காலத்திலே வெளிப்படுவான். நீங்கள் அவனை தடை செய்கிறது என்னது? எது தடை செய்கிறது? ஆண்டவருடைய சபை தடை பண்ணுகிறது. எட்டாம் வசனத்திலே, நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான். அவனை கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தடை செய்கிறவன் நீக்கப்படும் போது அவன் அங்கே வெளிப்படுவான். கர்த்தர் சீக்கிரமாக வருகிறார். அந்த அக்கிரமக்காரன் ஒன்பது பத்து வசனங்களிலே அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும். அந்த பொல்லாதவனுடைய வருகை எப்படி இருக்கும்? சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும் வஞ்சகத்தோடும் கூட இருக்கும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படும்படிக்கு தேவ பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்யணும்? சத்தியத்தை விசுவாசிக்க வேண்டும். அநீதியில் பிரியப்படக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தைகளை உற்சாகமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சத்தியத்தை அதிகமாக தியானிக்க வேண்டும். அப்படி நாம் காணப்படும் போது மெய்யாகவே பாருங்கள், அவர் அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்குள் அனுப்புவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே இன்றைக்கு சத்தியத்தை நாம் விசுவாசியாமல் இருந்தால் நாளைக்கு கொடிய வஞ்சகத்தை கர்த்தர் அனுப்பி விடுவார். ஆகவே ஜாக்கிரதையாய் சத்தியத்தை விசுவாசித்து சத்தியத்தை நேசித்து சத்தியத்திற்காக நாம் நிற்போம். ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். இந்த சத்தியத்தை குறித்து நல்ல அறிக்கை பண்ணுவோம். ஆம், ஆண்டவர் என்ன செய்கிறார்? நம்மோடு கூட இருந்து இந்த அக்கிரமத்தின் ரகசியத்தின் கிரியைக்கு நம்மை விலக்கி ஆண்டவர் பாதுகாப்பார். அவர் சீக்கிரம் மத்திய ஆகாசத்திலே வருகிறார். ஆரவாரத்தோடு பிரதான தூதனுடைய சத்தத்தோடு தேவ எக்காலத்தோடு வருகிறார். அவரை சந்திக்கும்படி ஆயத்தமாயிருப்போம். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. ஜெபிப்போம். எங்கள் நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த உலகத்தில் கர்த்தாவே ஸ்தோத்திரம், அந்தி கிறிஸ்துவின் ஆவி கிரியை செய்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் தேவ சபை அதை தடுக்கிறது. நீர் தேவ சபையை சேர்த்து கொள்ள சீக்கிரமாய் வானங்களிலிருந்து இறங்கி வருகிற ஆண்டவராக இருக்கிறீரப்பா. அந்த நாளை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த நாளில் நாங்களும் ஆண்டவருக்கு எதிர்கொண்டு வர கர்த்தர் கிருபைத்தார். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.